அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தாபகாய சர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னியும் சனிங்கிரி. பக்த மகாஜனங்களே, நாம் Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata போரில் முதல் 15 நாட்களும் துரியோதனன் எதிர்பார்த்தபடி அமையவில்லை. அனைத்துமே நஷ்டமாகித்தான் செல்லுகின்றன. இருந்தாலும் ஒவ்வொரு பெரியோர்களும் அவர்களுடைய மரணத்திற்கு முன்பு துரியோதனனுக்கு தனியாக அழைத்து அவனை பாண்டவர்களோடு ஒத்து செல்லுமாறு சொன்னார்கள். அவன் கேட்கவில்லை. அவன் என்ன நினைத்தான்? உலகாளும் சக்கரவர்த்தியாக மாற வேண்டும், அதற்கு தடையாக இருப்பது பாண்டவர்கள் மட்டுமே என்று அகங்காரம் கொண்டான். என்னிடம் படை வீரர்கள் இருக்கும் வரை, என்னுடைய நண்பன் கர்ணன் இருக்கும் வரை என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்பது அவனுடைய திண்ணம், அவனுடைய நம்பிக்கை. அப்படி பீஷ்மாச்சாரியார் வீழ்ந்தார். பெரிய வீரரான துரோணர் கொல்லப்பட்டார். இப்படியெல்லாம் பெருத்த நஷ்டம் வந்த பிறகும் அவன் என்னுடைய நண்பன் கர்ணன் இருக்கின்றான் என்று சொல்லித்தான் அவன் போரை நடத்தி கொண்டிருந்தான். போரில் இருந்த படைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்து கொண்டிருந்த பொழுதும் பெரியோர்கள் எவ்வளவோ எடுத்து சொன்ன பிறகும் அவன் வந்து கேட்கவில்லை. அதாவது கெடுவான் கேடு நினைப்பான் என்று பழமொழி சொல்லுவது போல அவனுடைய புத்தி அந்த மாதிரி இருந்தது.
என்ன செய்வது, அது ஊழ்வினை பயனோ என்று தெரியவில்லை. கர்ணன் ஒரு தடவை துரியோதனனிடம் பேசும்போது சொன்னார், எண்ணற்ற பேர்கள் இறந்து போகின்றார்கள் என்றால் அது அவர்களுடைய ஊழ்வினை பயனே அன்றி மற்றொன்றுமில்லை. அவனுக்கு இறக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் ஏற்கனவே இருந்திருந்தால் கட்டாயம் அவன் இறந்துதான் போவான் என்று கர்ணன் சொன்ன அந்த வேதாந்தத்தை தான் துரியோதனன் அவ்வப்பொழுது நினைத்து கொண்டிருந்தான். இப்பொழுது 16வது நாள் போர். அந்த 16வது நாள் போரில் கர்ணன் தலைமையை ஏற்கின்றார். அந்த தலைமையை ஏற்று அந்த போரை நடத்துகின்றார். கர்ணன் தலைமையை ஏற்று இருக்கின்றான் என்பதை குறித்து தான் கௌரவர் படைகள் ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஏனென்றால் கர்ணன் மாவீரன், கர்ணன் மீது அளவற்ற மரியாதையை அனைவரும் வைத்திருந்தார்கள். அவன் நிற்கும் போது சூரிய தேஜஸாக அவன் காட்சி அளித்துக் கொண்டிருந்தான். ஏனென்றால் அவன் சூரியனுடைய மகன். ஒளிமிகுந்த ஒருவன் அங்கே நிற்பதை பார்த்து கொண்டு, கம்பீரமாக நிற்பதை பார்த்து கொண்டு கௌரவ படையும் போர் செல்வதற்காக முயன்றது. அவ்வேளையில் கர்ணன் கௌரவர் படையை மகர வியூகத்தில் அமைத்திருந்தார். அதே வேளையில் மறுபுறமாக திருஷ்டத்யும்மன் தான் அந்த படையை நடத்தி வந்தார், பாண்டவர் படையை. அவன் சந்திர வியூகத்தில் அந்த அமைப்பை அப்படியே நிறுவி நடத்தி கொண்டிருந்தான். முன்னர் மகர வியூகத்தில் இருக்கும் பொழுது அளப்பெரிய ஒரு கடல் இருந்தது போன்று தோற்றமளித்தது. அதே போலதான் பாண்டவர் படையும் முதன் முதலில் தொடங்கும் போது பெரிய லட்சக்கணக்கான மனிதர்கள் நின்று கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. அவை மிக குறிப்பிட்ட அளவுதான் படையோடு இருந்தது. இப்பொழுது பாண்டவர்கள் சளைக்கவில்லை. ஆனால் கௌரவர் படையில் உள்ள வீரர்கள் சற்று சளைத்து போய்விட்டார். இத்தனை பெரிய இழப்புகள் வந்துவிட்டன, இன்னும் நமக்கும் இறப்பு தான் முக்கியமோ என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் போரிட்டார்கள். ஒரே ஒரு தைரியம், கர்ணன் தலைமையேற்றிருக்கின்றான் என்ற ஒரு தைரியம்தான் அவர்களுக்கு காணப்பட்டது. கர்ணன் இப்பொழுது படையை நடத்தி கொண்டு உள்ளே வருகின்றான். எதிரே அவனுக்கு நேருக்கு நேராக நகுலன் வந்தார். நகுலன் கர்ணனை பற்றி மாவீரன் என்று தெரியும், இருந்தாலும் கர்ணனிடம் மோதி பார்க்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அவன் அங்கே வந்தான். கர்ணனுக்கும் நகுலனுக்கும் இடையே பெரிய போர் நடைபெற்று கொண்டிருந்தது.
அப்பொழுது கர்ணன் சாதாரணமாக போர் செய்தான். ஏனென்றால் நகுலனுடைய திறமையை பார்ப்பதற்காக. நகுலன் என்ன நினைத்து கொண்டான் என்றால், கர்ணனை வீழ்த்தி விடலாம் என்று சொல்லி அவன் பயங்கரமான அஸ்திரங்களை எல்லாம் அவனுக்கு தெரிந்த முறையில் அனுப்பி கொண்டிருந்தான். வேடிக்கையாக அனைத்தையும் பார்த்து தடுத்து கொண்டிருந்த கர்ணன் திருப்பி அஸ்திரங்களை விடத் தொடங்கினான். ஒரே அஸ்திரத்தில் கர்ணனுடைய நகுலனுடைய வில்லெல்லாம் துண்டா போனது. அந்த அம்புகளெல்லாம் எங்கேயோ சென்று விழுந்தன. அவன் கதையை எடுத்தான், கதையை இவன் உடைத்து விட்டான். அவன் வாளை உருவினான், வாளையும் இவன் உடைத்து விட்டான். இப்பொழுதுதான் நகுலனுக்கு தெரிகின்றது கர்ணன் எவ்வளவு பெரிய வீரன் என்று சொல்லி. வேறு வழியல்ல, அடுத்த அஸ்திரம் விட்டால் நகுலனால் தடுக்க முடியாது, அவன் செத்தே ஆக வேண்டும். அந்த சூழ்நிலையில் போர்க்களத்தை விட்டு புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பித்தான். கர்ணனும் விடவில்லை, துரத்தி அவனை பிடித்தான். தன்னுடைய வில்லால் வளைத்து அவனை அப்படியே பிடித்தான். பிடித்து அவன் நினைத்திருந்தால் அவனுடைய வாளால் அவனுடைய தலையை சீவி இருக்கலாம். ஆனால் பிடித்து அவனை தூக்கி தேரின் மீது நிறுத்தினான். நகுலன் அவமானத்தோடு பார்த்தான். அப்பொழுது கர்ணன் நகுலனிடம் சொல்லுகின்றான், நீ ஒரு வீரன், மாவீரனாக இருக்க வேண்டும், புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது, போ என்று சொல்லி அவனை கீழே இறக்கி விட்டான். கர்ணன் அவனை கொல்லாமல் விடுவதற்கு காரணம், குந்தி வந்து வரம் பெற்றிருந்தார். என்னுடைய மகன் அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நீ கொல்லக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தாய்க்கு கொடுத்த அந்த வார்த்தையை அவ்வேளையில் கர்ணன் காப்பாற்றினான். அதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன், துச்சாதனன் போன்றவர்கள் எல்லாம் நடுங்கி போனார்கள். என்ன இவன் பெரிய மனது பண்ணி அவனை அனுப்பி விட்டார்களே என்று சொல்லி வேதனை அடைந்தார்கள். என்ன செய்வது என்று சொல்லி அதாவது துரியோதனன் குமரி கொண்டிருந்தான். இவன் இப்படியே விட்டு கொண்டிருந்தால் எல்லோரையும் விட்டு விடுவானே என்று சொல்லி பக்கத்தில் சென்று சொன்னான். அப்பொழுது இவன் சொன்னான், என்னுடைய லட்சியம் அர்ஜுனனை கொல்வது. அர்ஜுனனை கொண்டோமே ஆனால் எல்லா படையும் நம்முடைய கைக்கு அடிமையாகிவிடும் என்று சொல்லி துரியோதனனுக்கு புத்திமதி சொன்னான். அவன் அதை கேட்டுவிட்டு அப்புறமாக சொன்னான். இப்பொழுது துரியோதனன் யுதிஷ்டிரனை பார்த்தான். பார்த்தால் சும்மா போக வேண்டியதானே, அவனோடு போருக்கு சென்றான். இரண்டு பேருக்கும் கடுமையான போர் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த கடுமையான போர், அதாவது யுதிஷ்டிரன் இவ்வாறு போர் செய்வான் என்று துரியோதனன் நினைத்து பார்க்கவில்லை. ஏனென்றால் யுதிஷ்டிரனை அவன் செய்த தவ வலிமை காப்பாற்றியது, அவன் அதுவரையும் செய்த தர்மம் காப்பாற்றியது. தர்மதேவனின் மகனாக அவன் இருப்பதனால் துரியோதனனால் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஒரு சில அஸ்திரங்களை உபயோகித்து துரியோதனனை அவன் திக்குமுக்காடச் செய்தான். வேறொரு அஸ்திரத்தை, திவ்ய அஸ்திரத்தை அனுப்புவதற்காக அவன் முயற்சி செய்தான். அப்பொழுது அவனுக்கு நினைவு வந்தது, தன்னுடைய தம்பி பீமன் தான் துரியோதனை கொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றான். அவன் ஏற்கனவே சபதம் செய்து கொண்டிருக்கின்றான். எனவே அவனை நாம் கொல்லக்கூடாது என்று சொல்லி விட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு வேறு பக்கமாக சென்று விட்டான். துரியோதனனுக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. துரியோதனனுக்கு இரண்டு ஆச்சரியங்கள். ஒன்று, நகுலனை கர்ணன் விடுவித்து விட்டு சென்றது. அடுத்தது, போர் முறை ஒன்றும் தெரியாது என்று அவன் தர்மனை நினைத்து கொண்டிருந்தான். அவன் மிகச் சிறப்பாக ஆடி இவனையே திக்கு முக்காட வைத்தது அவனுக்கு பெரிய நடுக்கமாக போன்றது. அவன் மனதில் வைத்திருந்த இந்த எண்ணங்கள் எல்லாம் தவிடுபொடியாக சென்று விட்டது. ஒன்று, ஏன் அவனை நகுலனை இவன் அழிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி. மற்றொன்று, தன்னை ஏன் இவன் விட்டு விட்டு சென்றான் என்று. இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் போது அன்றைக்கு மாலை வேளை வந்தது. 16வது நாள் போர் முடிவுற்றது. அன்றைய தினம் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியவர்கள் யாரும் மரணப்படவில்லை. 16வது நாள் போர் முடிந்த பிறகு துரியோதனனும் கர்ணனும் சந்திக்கிறார்கள். ஆனால் துரியோதனனுக்கு அவனிடம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்ற ஆசை, ஏன் நகுலனை கொல்லவில்லை என்று. இருந்தாலும் நண்பனிடம் அது பற்றி இப்பொழுது கேட்க வேண்டாம் என்று சொல்லி, கர்ணா, நான் உன்னிடம் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் கேட்கப் போகின்றேன். நீ மாபெரும் வீரன், நீ என்னுடைய நண்பன், நீ இருக்கும் வரை எனக்கு மரணம் கிடையாது. அப்படி என்னை நீ காத்து கொண்டிருக்கின்றாய், எனக்காக வாழ்கின்றவன் நீ. உன்னிடம் ஒரே ஒரு வேண்டுதல் கேட்கின்றேன், நீ அர்ஜுனனை அழித்து விடு நாளைய போரில். நீ அர்ஜுனனை அழித்தால் போர் முடிந்ததாக அர்த்தம் என்று சொல்லி சொன்னான். கர்ணன் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு ஒரு சத்தியம் செய்தான். நிச்சயமாக நாளை போரில் நான் அர்ஜுனனை அழிப்பேன், இல்லையேல் நான் செத்து விடுவேன் என்று சொல்லி. இதுவும் வித்தியாசமாக இருந்தது. துரியோதன், நீ எதற்காக சாக வேண்டும் என்று அவன் மனதில் நினைத்து கொண்டான். இருப்பினும் அர்ஜுனனை அழிப்பேன் என்று சொன்னானே, அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இரண்டு பேரும் தூங்கச் சென்று விட்டார்கள். கர்ணன் அர்ஜுனனை கொல்வேன் என்று சொல்லி சபதம் எடுத்துவிட்டு அவன் இரவு தூங்கவே இல்லை. அவன் தன்னை பற்றி சிந்தித்து பார்த்தான். ஒன்று, பரசுராமர் அன்று திவ்ய அஸ்திரங்களை, குறிப்பாக பிரம்மாஸ்திரத்தை பற்றிய வித்தைகளை சொல்லும் பொழுது முக்கியமான வேளைகளில் அது உனக்கு மறந்துவிடும் என்று சொன்னது பலமுறை அவனுக்கு ஞாபகம் வந்தது. அவன் நினைத்தான், நாளையோடு நான் முடிந்தேன், என்னுடைய அழிவு, 17வது நாள் போரில் நான் செத்து விடுவேன் என்பது உறுதியாகிவிட்டது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், அர்ஜுனனை அழிப்பதற்காக வைத்திருந்த சக்தி ஆயுதம் அது பயன்படாமல் போனது. ஏனென்றால் அதை கடோர்கஜனை கொல்வதற்காக வீணாக்கி விட்டான். இது ரெண்டு. இன்னும் சொல்ல போனால் குந்திக்கு கொடுத்த வரங்கள், குந்தி கர்ணனிடம் கேட்டு பெற்ற வரங்கள், இவை எல்லாமே கர்ணனை கட்டி போட்டு விட்டன. குந்தியிடம் இவன் ஒன்றே ஒன்றை கேட்டிருந்தான், அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நான் அழிக்க மாட்டேன், அது போதுமா? நான் இறந்தாலும் பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், நான் பிழைத்தாலும் பஞ்சபாண்டவர், நான் பிழைத்து அர்ஜுனன் இறந்து விட்டாலும் பஞ்சபாண்டவர் 5 பேர், எனவே 5 பேர் என்பதுதான் சாஸ்வதம் என்ற ஒரு முடிவில் தான் கர்ணன் இருந்தான். அப்பொழுது மீண்டும் தூக்கம் வராமல் எழுந்திருந்து சென்று 17வது நாள் போரில் சல்லியனை தேரோட்ட மீண்டும் சொல்லுகின்றான். துரியோதனன் ஏற்கனவே அவனிடம் சென்று மன்றாடியது குறித்து நமக்கு தெரியும். துரியோதனன் மறுநாளும் சல்லியனை கேட்டுக்கொண்டான். அப்பொழுது சல்லியன் என்ன சொன்னான் என்றால், இன்றைக்கும் நான் வந்து தேர் ஓட்டுகின்றேன், ஆனால் ஒன்று, கர்ணன் என் சொல்படி கேட்காமல் பிழை செய்தால் நான் அவ்விடம் வைத்தே அவனை கண்டிப்பேன், அதை யாரும் தடுக்க முடியாது, நீ கூட தடுக்க முடியாது, போ என்று சொல்லிவிட்டான். கர்ணன் பிழை செய்வானானால் நான் அவனை தண்டிப்பேன் என்று சொன்னான். துரியோதனனுக்கு வேற ஒன்றும் பேச முடியல. சரி அப்படின்னு சொல்லி எப்படியோ 17வது நாள் யுத்தத்திலாவது அர்ஜுனனை அழித்து தருமனை சிறைபிடிக்க வேண்டும், மீண்டும் பாண்டவர்களை அடிமைப்படுத்தி இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்பதுதான் அவனுடைய எண்ணமாக இருந்தது. கர்ணன் மீது 100% நம்பிக்கை அவன் வைத்திருந்தான். என்னுடைய நண்பன் கர்ணன் இருக்கும் வரை எனக்கு அழிவே கிடையாது என்று நினைத்திருந்தான். ஒரு இறைவனிடம் இருக்கக்கூடிய விசுவாசத்தை விட கர்ணனிடம் இருக்கக்கூடிய விசுவாசம் அதிகமாக இருந்தது. தன்னிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தன்னுடைய நண்பனிடம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அவ்வளவு அற்புதமாக இருந்தது. என்னுடைய நண்பன் என்னை சக்கரவர்த்தி ஆக்குவான் என்று அவன் நம்பியிருந்தான். ஆனால் இடையில் உள்ள விஷயங்களெல்லாம் துரியோதனுக்கு தெரியாது.
குந்திக்கு அவன் வரம் கொடுத்தது, குந்தி அவனுக்கு வரம் அளித்தது போன்ற விஷயங்களெல்லாம் துரியோதனனுக்கு தெரியவில்லை. எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய துரியோதனன் இதை பற்றி அறிந்திருக்கவில்லை. சரி, 17வது நாள் போர் தொடங்கியது. சல்லியன் தான் கர்ணனுக்கு தேரை ஓட்டி வருகின்றார். இப்பொழுது பார்த்தால் கர்ணன் வந்து ஒரு சூரியனே வந்து அமர்ந்திருந்து வருவது போல தேரில் வந்து கம்பீரமாக வந்து கொண்டிருந்தார்கள். அந்த படைகள் ஓலமிட்டது கர்ணனுடைய வருகையை பார்த்து. அவர்கள் எழுப்பிய அந்த ஓலம் பாண்டவர் படையே அஞ்ச செய்தது. அந்த அளவுக்கு கர்ணன் எழுச்சி ஊட்டக்கூடியவனாக இருந்தான். கர்ணன் வந்தான். வரும்பொழுதே அந்த பாதி பாண்டவர் படைகள் விலகி விட்டன. அந்த அளவுக்கு ஒரு கம்பீரமாக அவன் அங்கே வந்து கொண்டிருக்கின்றான். அவ்வேளையில் துரியோதனன் ரொம்ப சந்தோஷமாக யுதிஷ்டிரனுடன் மீண்டும் வந்து போர் செய்கின்றான். அர்ஜுனன் வந்து அஸ்வத்தாமனுடன் போர் செய்கின்றான். யுதிஷ்டிரன் நினைத்தான், நேற்றைய தினம்தானே இவனுக்கு நாம வந்து இவனுடன் போர் செய்தோம், மீண்டும் இவன் வந்திருக்கின்றானே என்று சொல்லி கொஞ்ச நேரம் போர் செய்துவிட்டு யுதிஷ்டிரன் விலகி சென்று விட்டான். ஏனென்றால் துரியோதனனை கொல்லக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவன் பீமன். அவன் ஆணையிட்டிருக்கின்றான், அதை நிறைவேற்றுவது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி அவன் வேறு பக்கமாக சென்று விட்டான். அர்ஜுனன் அஸ்வத்தாமனுடன் மிகுந்த கடுமையான யுத்தத்தை செய்து கொண்டிருந்தான். அதே சமயத்தில் பீமன் அதாவது போர்க்களத்தையே பயங்கரப்படுத்தக்கூடிய அளவுக்கு யானை பிளிரக்கூடிய ஒரு சத்தத்துடன் தன்னுடைய கதையுடன் ஓடி வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்து கௌரவர் படைகள் நடுங்கி போயிருந்தன. வந்த வேகத்தில் பல வீரர்களை மிதித்தே கொன்று விட்டான். அவ்வளவு ஆற்றல். அந்த வேளையில் மிக அலங்கார தோரணத்துடன் துச்சாதனன் அங்கும் இங்கும் தன்னுடைய தேரில் சென்று கொண்டிருந்தான். அவன் திடீரென்று பீமனுடைய கண்ணில் பட்டு விட்டான். அவ்வளவுதான், முடிந்து போச்சு. விளக்கில் விழுந்து செத்து போகக்கூடிய விட்டில் பூச்சி போல இங்கே மாட்டிக்கொண்டான் பீமனிடம். பீமன் ஓடி சென்று அவனுடன் போரிட்டான். போரில் துச்சாதனன் அனுப்பக்கூடிய அஸ்திரங்களை எல்லாம் கொஞ்ச நேரம் அவனை விளையாட விடுவோமே என்று சொல்லி, சில மிருகங்கள் அப்படித்தான் பண்ணும். என்னன்னா, இன்னொரு இரை கிடைத்தாச்சுன்னா அதை உடனே அடிச்சு கொள்ளாது. கொஞ்ச நேரம் அதை போட்டு விளையாட்டு காட்டி கடைசியில் கொன்று அதுக்கு பிறகு அதை புசித்து விட்டு மீதியை தூர விளக்கும். அதே மாதிரி அந்த சூழ்நிலையை பீமன் பயன்படுத்தி கொண்டான். துச்சாதனன் எப்படி போர் செய்கின்றான் என்று சொல்லி அவன் அனுப்பக்கூடிய அஸ்திரங்களை எல்லாம் லாவகமாக இவன் தடுத்து விலகி கொள்கின்றான். துச்சாதனனுக்கு பயந்து ஒதுங்குவது போல துச்சாதனன் நினைத்து கொண்டு மிக பயங்கரமாக போரிட ஆரம்பித்தான். அவ்வளவுதான். இவன் ஒவ்வொரு அஸ்திரமாக அனுப்ப அனுப்ப பீமனுக்கு கோபம் அதிகமானது. 13 வருடங்களுக்கு முன்னர் தன்னுடைய பத்தினி பாஞ்சாலியை இவன் நடு தெருவில் இழுத்து வருவது போல தலையை பிடித்து முடியை பிடித்து அந்த வலது கையால் இழுத்து வந்தான். அது மட்டுமல்லாமல் நீ கௌரவர்களுக்கெல்லாம் மனைவியாகிவிடு என்றெல்லாம் சொன்னான். மிக கீழ்த்தரமான விஷயங்களை அந்த சபையில் பேசினான். பாஞ்சாலியும் சபித்தாள், சாபம் கொடுத்தாள். அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வேளை இப்பொழுது வந்துவிட்டது என்று சொன்னவுடன் அவனுடைய இரத்தம் கொதிக்க ஆரம்பித்தது. அவன் பல யானைகள் பலம் கொண்டவன் போல நொடிப்படுதல் மாறினான். முகமெல்லாம் சிவந்து விட்டது, மீசையெல்லாம் துடிக்கின்றது, அவனுடைய உரோமங்களெல்லாம் எழுந்து நின்றது. அப்படியே பாய்ந்து துச்சாதனனை பிடித்தான். அவ்வளவுதான். பெரிய மிருகத்திடம் சிக்கிய ஒரு சிறிய விலங்கை போன்று துச்சாதனன் நடுநடுங்கி போனான். ஓங்கி தரையில் அவனை அடித்தான். அவ்வளவுதான். அவன் மூர்ச்சையாகி பின்பு முழித்தான். அதற்குள் அவனுடைய கழுத்தில் காலை வைத்து கொண்டே பேசினான். என்னுடைய மனைவி, எங்களுடைய பத்தினியாகிய பாஞ்சாலியை நீ இந்த கையை எடுத்துதானே திரு திரு என்று இழுத்து வந்தாய் என்று சொல்லி அவனுடைய கையை, வலது கையை புழுது எடுத்து விட்டான். அப்படியே அந்த கையை தூக்கி துரியோதனன் இருக்கக்கூடிய பக்கத்தில் வீசி எறிந்தான். அந்த கை துரியோதனன் முன்பு சென்று விழுந்தது. அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் துரியோதனன் பார்த்து கொண்டிருந்தான். அவ்வேளையில் தன்னுடைய கையால் ஓங்கி அவனுடைய மார்பில் குத்தினான். இரத்தம் அங்கு பீறிட்டது. துச்சாதனனுடைய இரத்தத்தை எடுத்து பருகினான் பீமன். அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்தில் அவன் செத்தே போனான். அவனை கிழித்து துண்டு துண்டாக்கி தெருவில் வீசி எறிந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த துரியோதனன் அப்படியே ஒரு நிமிடம் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். அவனுடைய தேரோட்டிகளும் அவனுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அரசர்களும் அவனை தூக்கி நிறுத்தி அவனை சமாதானப்படுத்தினார்கள். தன்னுடைய உலகம் இந்த துச்சாதனன் என்று நினைத்து கொண்டிருந்தான் அந்த துரியோதனன். தன் எல்லா விதமான கெடுதல்களுக்கும் தனக்கு காரணமாக இருந்தவன் இந்த துச்சாதனன். ஒரு அரசனுக்கு மந்திரி இருப்பது போன்று அனைத்து அயோக்கிய செயல்களுக்கும் இவன் காரணமாகி இருந்தான். இவ்வேளையில் கர்ணன் யுதிஷ்டிரன் பக்கத்தில் சென்றார். யுதிஷ்டிரனோடு பயங்கரமான யுத்தம் மூண்டது. யுதிஷ்டிரனும் மிகுந்த கோபம், அதாவது தர்மனுக்கும் மிகுந்த கோபம் வந்து கர்ணனுடன் போர் செய்து திவ்ய அஸ்திரங்களை எல்லாம் அனுப்பினான். கர்ணன் அதையெல்லாம் லாவகமாக தட்டிவிட்டான். கடைசியில் யுதிஷ்டிரன் கையில் இருந்த வில்லை துண்டு துண்டாக உடைத்தான், வாளை உடைத்தான், கேடயத்தை உடைத்தான். அப்பொழுது அவனை பார்த்து சொன்னான், நீ மாவீரன் என்பதில் சற்று மையம் இல்லை, ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய், சரி போ, இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு என்று சொல்லி தர்மனை துரத்தி விட்டான். தர்மன் வெக்கத்தில் தலை குனிந்து அப்படியே வந்து கொண்டிருந்தான். தர்மனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தர்மன் என்னை போய் அவன் சும்மா விட்டு விட்டானே, என்னைத்தானே சிறைபிடிப்பதற்காக துரியோதனன் சொல்லியிருந்தான், ஆனால் இவன் என்னை கொல்லவில்லையே என்று சொல்லி இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனனுக்கு பெரும் வியப்பு. ஒரு புறம் நேற்றைய போரில் அவன் நகுலனை விட்டு விட்டான், இன்றைய போரில் கொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அவன் தர்மனை கொல்லவில்லை. அப்பொழுது அவனுக்கு கர்ணனுக்கு, துரியோதனனுக்கு கர்ணன் சொன்னது நினைவு வந்தது. அர்ஜுனன் தான் என்னுடைய லட்சியம், அவனை கொல்வதற்காக தான் நான் இருக்கிறேன், மற்றவர்களை கொல்ல அல்ல என்று அவன் ஏற்கனவே சொல்லியிருந்தான். அர்ஜுனனை கொன்று விட்டால் போர் முடிந்ததாக அர்த்தம், அதனால என்னுடைய லட்சியம் அர்ஜுனனை கொல்வது என்று சொன்ன வார்த்தை துரியோதனனுக்கு ஞாபகம் வந்தது. சரி என்று சொல்லி தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். அந்த வேளையில் கர்ணன் சல்லியனை பார்த்து பேசுகின்றான். ஐயா பெரியவரே, சில வேளைகளில் நான் உங்களை இகழ்ந்து பேசியிருக்கலாம். தாங்கள் என்னை தேரோட்டியினுடைய மகன் என்று சொல்லி கூட, தாங்கள் பெரிய ராஜா, மகாராஜா, தாங்கள் எனக்கு தேரோட்டும் பொழுது தங்கள் மனதிலும் அழுக்கு இருந்திருக்கலாம். இவன் போய் ஒரு தேரோட்டியினுடைய மகன், இவனுக்காக நான் தேரை ஓட்ட வேண்டுமா என்று. எப்படி இருப்பினும் நான் தங்களிடம் ஒன்றை சொல்லி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைய போரில் அர்ஜுனனால் நான் நிச்சயமாக கொல்லப்படுவேன்.
அப்படி நான் நிச்சயமாக கொல்லப்பட்டால் தங்களுடைய நிலை என்ன என்று சொன்னான். அவருக்கு பாவம், அதுவரை கர்ணனை பற்றி அவர் நினைத்திருந்த விஷயங்கள் வேற. அந்த சமயத்துல இவன் சொல்றான், ஒண்ணு என்ன சொல்றான், நான் ஒரு ஏழை தேரோட்டியினுடைய மகன் என்று சொல்லுகின்றான். ரெண்டாவதாக என்ன சொல்லுகின்றான் என்றால், அர்ஜுனனால் நான் கொல்லப்படுவேன் என்று வேற சொல்லிட்டான். இதை ரெண்டையும் கேட்டதும் மாவீரனான அந்த சல்லியன் திகைத்து போனான். அவனுக்கு கர்ணன் மீது இரக்கம் வந்தது. கர்ணா, நீ அப்படி வருத்தப்படாதே, உன்னை அந்த மாதிரி நீ சாக நாங்கள் விடமாட்டோம். நீ மாவீரன், நீ அர்ஜுனனை நிச்சயமாக கொன்று விடுவாய். அப்படி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் சூழ்ச்சி செய்து உன்னை கொன்று விட்டால் நான் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் கொல்வேன், இது சத்தியம் என்று சொன்னான். கர்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லை, எனக்காக வருத்தப்படக்கூடிய ஒரு ஜீவன் இருக்கின்றதே என்று சொல்லி. அதே வேளையில் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனிடம் கேட்கின்றார், கிருஷ்ணா, நான் சில வேளைகளில் கர்ணனால் கொல்லப்பட்டு விட்டேன் என்றால் நீ என்ன செய்வாய் என்று கேட்கின்றார். இப்பொழுது கிருஷ்ணன் சொல்லுகின்றான், இது நிச்சயமாக நடக்காது. கர்ணன் அப்படிப்பட்டவன் அல்ல. கர்ணன் வந்து அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடியவன் அல்ல. அவன் பரந்த இதயம் உள்ளவன் என்பதை நீ அறிய மாட்டாய். கர்ணன் வந்து எல்லோரும் செத்தொழிய வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்டவன் அல்ல. அவனுக்கு ஒரே ஒரு எதிரி நீதான். ஆனாலும் உன் மீது அவன் கொண்ட பார்வை வேறதான். அப்படி இருந்தும் அவன் உன்னை கொன்று விட்டால் நான் கர்ணனையும் அவனுடைய சாரதியாகி இருக்கக்கூடிய சல்லியனையும் நொடிப்பொழியில் அழித்து விடுவேன் என்று சொல். அர்ஜுனன் நினைத்தான், எனக்கு அது போதும் கிருஷ்ணா, எப்பொழுதும் நீ இருக்கின்றாய், என் மீது நீ அளவற்ற பாசம் வைத்திருக்கின்றாய், என்னை எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி வணங்கினான். இனி வரக்கூடிய நாட்களில் போர் எப்படி செல்லுகின்றது என்பதை பற்றி நாம் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.